சக்களத்திக்காய்ச்சல். அம்பாளின் கண்ணில் ரௌத்ரம் அல்லது கடும் கோபம் என்னும் ரசம் எப்பொழுது தெரியும்? ரோஷமும் ரௌத்ரமும் ஒன்றுதான். இன்னொரு ஸ்திரீயை, அதாவது கங்கையை ஈஸ்வரன் தலைக்கு மேலே தூக்கி வைத்து கொண்டிருக்கின்றானே, அவளை பார்த்தால்தான் இவளுக்கு ரௌத்ரம் பொங்கி வருகின்றது. சக்களத்திக்காய்ச்சல் அது. களத்திரம் என்றால் பெண்டாட்டி, சகளத்ரி என்றால் இன்னொரு பெண்டாட்டி. சகளத்ரி என்பதுதான் சக்களத்தி ஆகிவிட்டது. தனக்கு உடம்பில் இடது பகுதியை மட்டும் கொடுத்துவிட்டு கங்கையை தலையிலேயே தூக்கி வைத்து தாங்குகின்றானே பதி. அதற்காக பதியிடம் அவளுக்கு கோபம் வரவில்லை. அவள் பதிவிரத்தை அல்லவா, அதனால் கங்கையின் மேல்தான் கோபம் வருகின்றது. இப்படி சொல்வது எதனால்? இங்கு மனுஷ பாவத்தில் அம்பாளை வைத்து சொல்லி இருப்பதுதான் காரணம். ஸ்ரோஷா கங்காயாம் என்பது இதைத்தான் குறிக்கின்றது.